ஹலோ, நான் தான் உங்கள் வினோத்குமார். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு இப்போ மீட்டு வந்துட்டு அதிகமாக ட்விட்டரில் வந்து பகிரப்பட்டிருக்க ஒரு விஷயமாவும் இருக்குது. அண்ட் இப்போ ரீசெண்டாக சின்மய் வந்துட்டு வைரமுத்து மேலே வந்து ஒரு புகார் கொடுத்துருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, இப்போ நார்த் சினி இண்டஸ்ட்ரீஸில் வந்துட்டு nana patekar மேலே வந்து ஒரு சில ஆக்ட்ரஸ்லாம் வந்து பார்த்துருந்தாங்க. சரிங்களா? இப்போ இந்த மீட்டு பற்றி ஒரு சின்ன ஒரு ஹிஸ்ட்ரி வந்து உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். அதாவது மீட்டு வந்து எப்போ யாரால் ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2006 அமெரிக்கன் ஆக்டிவிஸ்ட் டாரனா பியூர்க் அவங்களால வந்துட்டு ஆரம்பிச்சது. இது வந்துட்டு அப்போதைக்கு வந்து ஒரு மூமெண்ட் வந்து கெயின் பண்ணல. சரிங்களா? இப்போ போன வருஷம் 2017ஆம் வருஷம் வந்துட்டு யூஎஸ்ஏலேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாலிவுட் ப்ரொடியூசர், அவர் பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹார்வர்ட் வென்ஷன், அவர் வந்துட்டு ஒரு சில செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்லாம் வைக்கிறான்னு சொல்லிட்டு கூட இருக்க ஆக்ட்ரஸ்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால வந்துட்டு அவர் மேலே வந்து ஒரு ஆக்ஷன் எடுத்து அவர் அடுத்த படம் எதுவுமே வந்து பண்ண முடியாத அளவுக்கு வந்து பண்ணி விட்டாங்க. இப்போ சமீப காலமாக ரீசெண்ட் வீக்ஸ் அதாவது இந்தியாவில் வந்து ஒரு ஃபெமிலியரான ஒரு விஷயமா வந்து போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ இந்த மீ டூ பற்றி உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தெளிவான ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த மீ டூ எதுக்கு அந்த கேம்பெயின் ஆரம்பிச்சாங்கன்னா, sexual harassment at work place. Note the word work place. நீங்கள் வேலை செய்கிற பெண்கள் வேலை செய்கிற இடத்துல வந்துட்டு sexual harassment ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான வந்து கேள்விகள் கேட்கப்படுறதுக்கும் அதுக்கான ஒரு ஜஸ்டிஸ் கொடுக்கறதுக்கு தான் வந்து இந்த மீ டூ கேம்பெயின் வந்து ஆரம்பிச்சது. சரிங்களா? இதுதான் வந்து ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். சரி, ஓகே. இப்போ வந்துட்டு நார்மலாகவே வந்து இந்த sexual harassment ஒர்க் பிளேஸில் இருக்குது, நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் பெண்கள் இதை வெளியே தைரியமாக வந்து சொல்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து கிடையவே கிடையாது. ஒரு ரிப்போர்ட் ஒன்று சொல்லி என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 99% வந்துட்டு இந்த மாதிரி செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டில் வந்து நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து கோஸ் அன்ரிப்போர்ட்டட் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இன்னும் ஒரு ரிப்போர்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ இந்த sexual harassment ஒர்க் பிளேஸில் மேக்ஸிமம் நடக்கிறதுக்கு காரணம் பெண்கள் இப்போ சாதாரணமாக வந்து பழகினாலுமே அதை வந்துட்டு ஆண்கள் வந்துட்டு தவறான ஒரு கண்ணோட்டத்தோட புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மேக்சிமம் ஆண்கள் வந்துட்டு அதை வந்து தவறான கண்ணோட்டத்தில் வந்து புரிஞ்சுக்கிட்டு இது வந்து ஒரு தவறான ஒரு இதிலே பார்வையிலே வந்து அவங்க அவங்க அவங்களுடைய ஒரு பெண்ணோட ஜெனியூனான பழக்கத்தையுமே கூட வந்துட்டு அவங்க ஒரு தவறாக வந்து எடுத்துக்கிட்டு நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று சொல்லியிருக்கு. இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பெண்கள் வந்து ஏன் வந்து கம்ப்ளைண்ட்லாம் வந்து வெளியே சொல்றதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் ஒவ்வொரு பாயிண்ட் அவங்களுக்கு வந்து சொல்கிறேன். பாயிண்ட் நம்பர் 1 என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு அதாவது அவங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட், அந்த என்விரான்மெண்ட் இவங்களை ஏதாவது தப்பாக நினைச்சிருமா அப்படின்னு ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப பயப்படுவாங்க. நம்பர் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதாவது ஒரு டிஸ்கிரிமினேஷன், சோசியல் ஸ்டிக்மா. அந்த சோசியல் ஸ்டிக்மா வந்துட்டு அவங்கள வந்து அஃபெக்ட் பண்ணிருமா, அதாவது இவங்க இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா அவங்கள யாரும் வந்து ஒதுக்கி வச்சிருவாங்க அப்படின்னு பயப்படுறாங்க. அதுலேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு ஸ்டீரியோ டைப், அதாவது இவங்க அவங்களுக்குள்ளே ஒரு ஸ்டீரியோ டைப் வந்து அவங்க ஸ்டீரியோ டைப் அப்படின்னா வந்துட்டு அவங்கள ஒரு அசம்ஷன் வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம ஏதாவது நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்மளை எதுவும் தப்பாக நினச்சிக்கிருவாங்களா, இல்லை அந்த பர்டிகுலர் நபர் வந்துட்டு இந்த ஆக்ஷன் எடுக்காம நம்மளுக்கு அகேன்ஸ்டாக எதுவும் போயிருமா அப்படின்ற ஒரு ஸ்டீரியோ டைப்பான ஒரு தாட்டோட வந்து அவங்க இருந்துடுறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்க அந்த மாதிரி சொல்லும் போது இந்த மாதிரி விஷயத்துலனால அவங்க வந்துட்டு அவங்கள தாங்களே வந்து ஒரு குறைவாக வந்து நினச்சிக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறதுனால வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் வெளியே வர மாட்டேங்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா ஒரு ரொம்ப அதிகமான ஒரு பயம் வந்துட்டு அவங்க குடும்பத்தை நினச்சி இந்த மாதிரி விஷயத்தை நம்ம வெளியே சொன்னோம் அப்படின்னா நம்மளோட வேலையை விட்டு நம்மளை தூக்கிடுவாங்க. ஸோ அதை சம்மந்தப்பட்ட ஆளை பற்றி நம்ம வெளியே சொன்னோம்னா இதனால நம்மளுக்கு வந்து ஜஸ்டிஸ் எதுவும் கிடைக்க போகிறது இல்லை அப்படின்ற மாதிரி தாட்டில் இருந்துடுறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை பற்றின ஒரு லீகலான ஒரு கரெக்டான ஒரு அவேர்னஸ் வந்துட்டு இல்லை அப்படின்னு, ஐ மீன் லீகலான அவேர்னஸ் இல்லை. சரிங்களா?
அது லீகல், அதுக்கான லீகல் விஷயம் அவங்களுக்கு தெரியல. அதான் மேக்ஸிமம் கரெக்டான சொல்ல விஷயம் சொல்ல போனால் அதுதான். அதுக்கும் மேலே இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்துட்டு இதை வெளியே சொன்னால் அவங்க வந்துட்டு ஒரு மனசாலையுமே உடலாலையுமே வந்துட்டு அதிக அளவில் வந்துட்டு பாதிக்கப்பட்டுறாங்க. அதுக்கு அவங்களுக்கு ஃபர்தராக வந்துட்டு அவங்களுக்கான ஒரு லீகலான ஒரு ஜஸ்டிஸ் அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா, ஸோ இதனால வந்து அவங்க சொல்லாமலே இருக்கிறாங்க. சரி, உங்கள் அந்த மாதிரி இருக்காங்கன்னா இனிமேல் வந்து அந்த மாதிரிலாம் அவங்க பயத்தை எல்லாத்தையுமே தூக்கி போட்டுருங்க. இனிமேல் உங்களுக்கு தேவையான ஜஸ்டிஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது எப்படின்னு நான் வந்து சொல்லிடுறேன். அதாவது வந்துட்டு உங்களுக்கு இதில் வந்து நம்ம இந்தியாவில் ஒரு சட்டமே இருக்குது. அந்த என்ன சட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு sexual harassment of womens at work place prevention prohibition redressal act 2013, redressal act 2013. அந்த ஆக்ட் படி வந்துட்டு sexual harassment ஒரு டெஃபினிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் வந்துட்டு டைரக்டாவோ இன்டைரக்டாவோ explicitly or implicitly behaving in a sexual manner or ஒரு எந்த ஒரு இன்டைரக்ட் எந்த ஒரு விஷயமானாலும் சரி, it may be showing the pornography, it may be showing a sexual pictures or sexual WhatsApp messages, ஏதாவது ஒன்று, இல்லைனா ஒரு செக்ஸுவல் ரீமார்க்ஸ் மாதிரி ஏதாவது ஒரு இது மாதிரி வந்து பரப்பி விடுறது, இந்த மாதிரி ஒரு இன்டுவேஷன் ஏதாவது ஒரு ஒன்று கிரியேட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு இதை தூண்டி வர மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாலுமே இது வந்து it's comes under the sexual harassment. சரிங்களா? இப்போ இதெல்லாம் வந்துட்டு செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்ல வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லா வந்துட்டு டிஃபைன் பண்ணியிருக்கு. என்னென்ன பண்ணி உங்களுக்கு சொல்லிடுறேன். அதான் என்ன பார்த்தீங்கன்னா, நம்பர் 1, இப்போ அந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க வந்துட்டு உங்களுக்கு வந்து நாங்கள் ஏதாவது ஃபேவர் பண்ணுறோம், உங்களை வந்துட்டு ஒரு பெரிய இடத்துல போய் நாங்கள் தூக்கி வந்து வச்சிடுறோம், ஸோ உங்களுக்கு doing some favourable works, so அந்த மாதிரி நீங்கள் ஃபேவரபிள் ஒர்க் பண்ணால் எங்களுக்கு நீங்கள் வந்து அந்த செக்ஸுவல் ஃபேவர் எங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து மிரட்டுறது நம்பர் 1. அதுக்கப்புறம் நம்பர் 2 என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏதாவது த்ரெட்டனிங் ஏதாவது பண்ணுறது, நாங்கள் உங்களுக்கு வந்து ஒரு டேஞ்சர் ஏதாவது ஒன்று கிரியேட் பண்ணிடுவோம், ஸோ எங்களுக்கு நீங்கள் செக்ஸுவல் ஃபேவர் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது த்ரெட்டன் பண்ணுறது. நம்பர் 3 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க கரண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்க பொசிஷன் அண்ட் வந்து ஃபியூச்சரில் அவங்க ஒர்க் பண்ண போகிற பொசிஷன் அதை நினச்சி அதை வந்துட்டு த்ரெட்டன் பண்ணுறது. இப்போ நீங்கள் இல்லைன்னா உங்களுக்கு நாங்கள் வந்து எங்களுக்கு நீங்கள் செக்ஸுவல் ஃபேவர் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் வந்து போஸ்டிங் வந்துட்டு நாங்கள் வந்து ஃபர்தராக நாங்கள் எதுவும் போட்டு கொடுக்க மாட்டோம், ஸோ நீங்கள் வந்து எங்களுக்கு செக்ஸுவல் ஃபேவர் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்டு நாலாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் அளவுலையுமே யாராவது பாதிக்கப்பட்டாலுமே, உடல் அளவில் மனதளவில் எந்த ஒரு விஷயம் பாதிக்கப்பட்டாலுமே it will comes under the sexual harassment. சரிங்களா? ஸோ அதில் வந்துட்டு இந்த ஒரு 4 விஷயம் வந்துட்டு மேஜராக வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்கள வந்துட்டு ஒரு லைஃப் லாங்காக வந்து ஒரு த்ரெட்டன் பண்ணக்கூடிய விஷயம், அந்த மாதிரி ஒரு விஷயம் எந்த ஒரு விஷயம் வந்தாலுமே வந்துட்டு it will comes under the sexual harassment. சரி, இதை வந்து தெளிவாக நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறம் அவங்க இதை வேற யாருமே வந்துட்டு இதை தப்பாக யாரும் பிஹேவ் பண்ண நினைச்சாலுமே it will அந்த ஆக்டில் வந்துட்டு ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு செக்ஷன் 10 படி, அந்த ஆக்டில் செக்ஷன் 10 படி ஒரு அவங்களுக்குள்ள வந்துட்டு சமாதான பேச்சுவார்த்தையெல்லாம் வந்து நடக்கும், அதாவது கன்சலேஷன் வந்து நடக்கும். அப்படி நடந்து அந்த சமாதானம் வந்து தீரலை அப்படின்னா தான் it will கோஸ்ன்றது என்கொயரி. சரிங்களா? இப்போ அதில் ஐசிசின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி இருக்குங்க, இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி. இதாவது இப்போ இண்டஸ்ட்ரியில் ஐடி ஃபீல்ட்ஸ்ல எல்லாம் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும் ஐசிசியை பற்றி. ஸோ அந்த ஐசிசி கமிட்டி வந்து இந்த சட்டப்படி வந்துட்டு அமைக்கணும் அப்படின்றது தான். 10 எம்ப்ளாயிஸ்க்கு மேலே இருக்க கம்பெனிஸ் எல்லாமே இந்த சட்டப்படி இந்த ஐசிசி வந்து அமைக்கணும். இந்த ஐசிசியில் ஒரு நெகட்டிவ்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐசிசியில் இருக்கவங்க எல்லா பேருமே வந்துட்டு அந்த கம்பெனிஸில் வேலை பார்க்குறவங்களா தான் இருப்பாங்க. அது ஒரு பெரிய நெகட்டிவ். ஏன்னா it may goes under the favour of the particular அந்த அஃபண்டருக்கு ஒரு ஃபேவராக வந்து போயிடும். ஸோ அந்த விக்டிம் வந்துட்டு கரெக்டான ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்காது. இது ஒரு நெகட்டிவாக இருக்குது. பட் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு இன்னொரு ஜஸ்டிஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, SHEBOX portal அப்படின்னு சொல்லிட்டு ஒரு portal இருக்குது, shebox.com. அந்த போர்ட்டலுக்குள்ளே போயிட்டு நீங்கள் ஏதாவது உங்கள் ஒர்க் பிளேஸில் ஏதாவது sexual harassment ஏதாவது நீங்கள் உங்களுக்கு நீங்கள் அடிபட்டிருந்தாலோ, நீங்கள் ஏதாவது அதில் நீங்கள் வந்து அனுபவிச்சு வெளியே சொல்லாமல் இருந்திருந்தாலோ உங்களுக்கான ஜஸ்டிஸ் இம்மிடியேட்டாக கிடைக்கும். உங்களுக்கான வேலைகள் கரெக்டாக வந்து நடந்து முடிக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, ப்ரைவேட் எம்ப்ளாயீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அதில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய நேம் எல்லாத்தையும் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துடணும். அண்டு அந்த கன்விக்டோடைய நேம் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஐசிசியில் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும். அது நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா நீங்கள் அதையும் கொடுத்து நீங்கள் சப்மிட் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து கிடச்சிரும். அதுக்கப்புறம் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு ஹேஷ்டேக், அதாவது ஹேஷ்டேக் #HelpMeWCD அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஹேஷ்டேக் இருக்குது. அந்த ஹேஷ்டேக் கூட வந்துட்டு அந்த ஹேஷ்டேக் நீங்கள் போட்டு இந்த ட்விட்டரில் வந்து ஒரு ஃபெமிலியராக நீங்கள் பரப்பி விட்டீங்க அப்படின்னா வந்துட்டு அதுவுமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அண்டு இதில் ஒரு சில சோசியோ எக்கனாமிக் இம்பேக்ட் இருக்குது. என்ன சோசியோ எக்கனாமிக் இம்பேக்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு, அதாவது பெண்களை வந்துட்டு உடல் அளவுலையும் மனசளவுலையும் அதிகமாக வந்து பாதிக்கப்படுறாங்க, நம்பர் 1. நம்பர் 2 வந்துட்டு ஒரு கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் இதில் வந்துட்டு அதிகமாக இருக்குது, சரிங்களா? கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் இல்லை தலித் பெண்கள் தான் வந்து அதிகமாக வந்து பாதிக்கப்படுறாங்க. அண்ட் இதனால சோசியோ எக்கனாமிக் ஒரு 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 இம்பேக்ட் வந்துட்டு இதில் அதிகமாகவே இருக்குது, சரிங்களா? ஒரு எக்கனாமிக் இம்பேக்ட் இதில் இருக்குது. எப்படி இருக்குன்னு நான் வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லிடுறேன். எக்கனாமிக் இம்பேக்ட் இதில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு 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 எக்கனாமின்னு எடுத்துக்கிட்டால் அதில் ஒரு fair and fair play competition இருக்கணும். அதாவது வந்துட்டு ஆணுக்கும் சமமான வேலைகள் கரெக்டாக இருக்கணும், பெண்ணுக்கு சமமான வேலைகள் கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து அவங்க ஏர்ன் பண்ணுற சேலரி அவங்க கரெக்டாக டிமாண்ட் பண்ண முடியும். அது ஆண் ஏர்ன் பண்ணுற சேலரி அவங்க. அதே மாதிரி பெண்ணுக்கு உண்டான திறமைகள் மறுக்கப்படக்கூடாது. அப்படி மறுக்கப்பட்டால் அந்த எக்கனாமி வந்து கரெக்டாக வந்து வளரவே வளராதுங்க. ஏன்னா அதுக்கேற்ற காம்படிஷன் வந்து ஒரு ஆணுக்கு ஏற்ற காம்படிஷன் ஒரு பெண்ணால் தான் கொடுக்க முடியும். So both have to be in a correct position. இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்ததுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் வந்துட்டு அதிகமாக கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்க வந்து பயப்படுவாங்க. ஸோ அடுத்த பொசிஷன் அவங்களால மேலே முன்னேறி போகிறதுக்கு வந்து பயப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இம்பாக்ட்லாம் இருக்கிறனால இது ஒரு எக்கனாமிக் இம்பாக்டிங் கொடுக்கும். ஃபியூச்சரில் இது நம்மளோட இந்தியன் எக்கனாமியுமே வந்து இது வந்து பாதிக்கும், சரிங்களா? ஒரு ஃபேரான ஒரு எக்கனாமிக் காம்படிஷன் இல்லாமல் போயிடும். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பெண்கள் வெளியே தைரியமாக வந்து சொல்லணும். அதுதான் நான் அவங்கள கேட்டுக்கிறது. தைரியமாக வெளியே வந்து சொல்லுங்கள், உங்களுக்கு உண்டான ஜஸ்டிஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் சம்மந்தப்பட்டவன் கண்டிப்பாக சொல்கிறேன் அடிபட்டே சாவான், சரிங்களா? இதில் நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு பயத்துலையுமே வந்து நீங்கள் சொல்லாமல் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த ஒரு விஷயம் தான். அதாவது வந்துட்டு நீங்கள் செக்ஷன் 354A படி நீங்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஐபிசி செக்ஷன் 354A படி நீங்கள் கம்ப்ளைண்ட், இதில் sexual harassment நீங்கள் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம். நான் வந்துட்டு ஆரம்பத்தில் வந்து நான் ஒன்று சொல்லியிருந்தேன், ஐசிசின்னு சொல்லிட்டு இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டி. அந்த இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டிலுமே இந்த விசாரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த செக்ஷன் அதை ஆக்ட் 2013 செக்ஷன் 10 படி வந்துட்டு இந்த கன்சலேஷன் நடக்கும். இந்த கன்சலேஷன் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா வந்துட்டு ஐபிசி செக்ஷன் 509 படி என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த ஐசிசி வந்துட்டு அதை வந்து விசாரிச்சு, சரிங்களா, ஐபிசி செக்ஷன் 509 படி இதை போய் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த போலீஸில் அந்த என்கொயரி உள்ளே போனதுக்கப்புறம் போலீஸ் வந்துட்டு அதுக்கான விசாரித்து அவங்களாம் ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு இதுக்கு கண்டிப்பாக sexual harassment பண்ணவங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு வருஷம் சிறை தண்டனை வித் ஃபைனோட அந்த 509 ஐபிசி செக்ஷன் படி வந்துட்டு அவங்களுக்கு வந்து கிடைக்கும், சரிங்களா. இதையும் நான் உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் கொடுத்துறேன். அண்ட் இதில் இன்னொரு ஒரு ட்ராபேக் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு இந்த 2013 ஆக்ட் படி செக்ஷன் 14 படி என்ன அப்படின்னா, இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களே லேடி, அந்த லேடி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது ஒரு ஃபால்ஸான கம்ப்ளைண்டாக இருந்துச்சுன்னா வந்துட்டு அவங்களுக்கான ஒரு பனிஷ்மெண்ட் அதில் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ அது இது வந்து ஒரு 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 இந்த ஆக்டே டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது. சப்போஸ் அவங்க வந்துட்டு கொடுக்குற கம்ப்ளைண்ட் வந்து அந்த அந்த ஐ மீன் அஃபண்டர் மேலே கொடுத்தாலுமே அந்த அஃபண்டர் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொசிஷனில் இருந்தாருன்னா அவர் அந்த பவரை யூஸ் பண்ணி வந்துட்டு மேபி அவர் அதை வந்து இல்லாமல் பண்ணிடலாம் இல்லையா. ஸோ இந்த மாதிரி இடத்துல அந்த பெண் என்ன பண்ணுவாங்க? ஸோ 2013 வெர்மா கமிட்டின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி என்ன சொன்னாங்கன்னா, இந்த இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து எடுத்துடணும். அதாவது வந்து பெண்கள் வந்து இதில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இது ஒரு ஃபால்ஸான கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலுமே அதில் வந்துட்டு அவங்கள வந்து தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்த ஐசிசி சொன்னேன் பார்த்தீங்களா, ஐசிசியை எடுத்துட்டு இவங்க இன்னொரு விஷயம் கொண்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ட்ரிபியூனல் கொண்டு வரணும். எம்ப்ளாய்மெண்ட் ட்ரிபியூனல்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்களே தனியாக ஒரு ட்ரிபியூனல் அமைச்சு அந்த ட்ரிபியூனலில் வந்துட்டு ஒரு ஒரு நான் ரிட்டையர் 2 ஜட்ஜஸ் இருக்கணும், அதில் வந்து ஒரு லேடி ஜட்ஜஸ் இருக்கணும், அப்புறம் இன்னும் ஒரு 2 எமினன்ட் சோசியலிஸ்ட் இருக்கணும், அப்புறம் இன்னும் ஒரு இந்த டிஸ்கிரிமினேஷன் ஃபீல்டு எல்லாமே வந்துட்டு இந்த அது மாதிரி செக்ஸுவல் டிஸ்கிரிமினேஷன் ஃபீல்டில் இருக்க ஒரு எமினன்ட் பர்சன் வந்து அதில் இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க இருந்தாங்க அப்படின்னா வந்துட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து இந்த மாதிரி ஒரு இது அமைச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு உண்டான இது வந்துட்டு அவங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். இது வந்துட்டு ஒரு சிவில் கோர்ட் மாதிரி ஆக்ட் ஆகாமலேயும் அவங்களுடைய சர்க்கம்ஸ்டன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து சீக்கிரமாக வந்து அந்த இது கேஸை முடிக்கிறதுக்கும் ஒரு ஸ்பீட் ப்ரொசீடிங்க்கும் ஒரு கரெக்டான ஒரு எடுத்த விசாரிக்கிறதுக்கும் ஒரு ஃப்ரீயான ஒரு இது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வெர்மா கமிட்டி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இது வந்து ஒரு இம்ப்ளிமெண்டேஷனில் இல்லை. இப்போ WCD ministry, அதாவது ministry of women and child development என்ன பண்ணிருக்காங்க கேட்டிங்கன்னா, இந்த ஹேஷ்டேக் வந்து அதிகமாக வந்து ஸ்ப்ரெட் ஆனதுனால ஒரு பேனல் அமைச்சிருக்காங்க. அந்த பேனலில் 4 ஜட்ஜஸ் இருக்கிறாங்க, ப்ளஸ் ஒரு எமினன்ட் லாயர் இருக்காரு. அந்த லாயர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்து இப்போ ஹேஷ்டேக் மீ டூ போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாத்தையுமே வந்து கலெக்ட் பண்ணி இது யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ ஒரு ஹியரிங்க்கு வந்து ஸ்பெஷல் ஹியரிங் கூப்பிட்டு இதை வந்து சால்வ் பண்ணுறதுக்கான விஷயங்கள் வந்து அமைச்சு பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த ஸ்பெஷல் பேனல் வந்துட்டு இப்போ நான் ஆல்ரெடி சொன்னேன் பாருங்க, இன்ஸ்டிடியூஷனில் இருக்கக்கூடிய அந்த கைட்லைன்ஸ்லாம் இருக்கும், ஃப்ரேம் ஒர்க்ஸ்லாம் இருக்கும். அந்த ஃப்ரேம் ஒர்க்ஸில் வந்து செக்ஸுவல் அஃபண்டர்ஸ்க்குலாம் வந்துட்டு sexual harassment அஃபண்டர்ஸ்க்குலாம் ஒரு சில கைட்லைன்ஸ் வச்சிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி கைட்லைன்ஸ்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயத்தெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ஒரு சில கைட்லைன்ஸ்லாம் வச்சிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு ஃபர்தர் மூவ் தான். பட் இந்த ஒரு சில சட்டம்னு இருந்தால் ஒரு சில ஒரு கோளாறுகள் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கோளாறுகள் வந்து இந்த ஆக்ட் 2013 இருக்குது. ஸோ இந்த ஒரு சில கோளாறுகளை வந்துட்டு இந்த ஜஸ்டிஸ் வெர்மாவுடைய கமிட்டி ரிப்போர்ட் படி வந்து இருக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட்டில் இருக்கக்கூடிய சஜஷன்ஸ் எல்லாத்தையுமே அவங்க இன்க்ளூட் பண்ணிக்கணும். அண்ட் ஃபர்தராக வந்துட்டு இதுக்கப்புறமும் வந்துட்டு இந்த மாதிரி செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டில் ஒரு ஒர்க் பிளேஸில் இருக்கக்கூடிய செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்லாம் குறையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேபி it may degrees, சரிங்களா? பெண்கள் தயவு செஞ்சு வெளியே வந்து தைரியமாக பேசுங்க. உங்களுக்கான உரிமை உங்களுக்கு எப்பயுமே இருக்குது. நீங்கள் எதை பற்றி நினச்சி பயப்படவே வேணாம். Whatever the situations it may be, you will get your justice for sure, சரிங்களா? இதை நான் சொல்லிட்டு இந்த வீடியோ நான் இதோட நான் வந்து முடிக்கிறேன். ஸோ ஃபர்தர் ஏதாவது எனி அப்டேட்ஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் ஃபர்தராக வந்து அப்டேட் பண்ணுறேன். Thank you so much guys. இதான் மீட்டூவோட கேம்பெயின். அண்ட் இந்த வீடியோ எல்லாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணுங்க. Sexual harassment at work place offenders will be punished for sure. Be careful for everyone, சரிங்களா? ஸோ இதை வந்துட்டு எல்லா வீடியோ எல்லா பேத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. பெண்கள் வந்து எல்லாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணுங்க. நீ உங்களுக்கான தைரியத்தை நீ என்றைக்குமே விட்டுறாதீங்க. You will get your justice for sure. And thank you so much guys.